Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், Motichoor laddoo. இப்போ இந்த லட்டுக்கு வந்து நம்ம பூந்தியெல்லாம் எதுவுமே பொரிக்க தேவையில்லை, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்ய போகிறோம். ஆனால் இந்த லட்டு வந்து அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் கப்பில் அளவு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் எதில் ஒன்றாலும் அளவு எடுத்துங்க. இப்போ நான் ஒரு கப் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்தது நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி விஸ்கு வச்சு கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சிங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். திக்னஸ் பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ இந்த சைடு வந்து ஆயில் சூடாயிட்டு இருக்குது. ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்பெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றின உடனே ஒரு ஒரு நிமிஷம் கழித்து டக்குன்னு திருப்பி விடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மொறு மொறுப்பாலாம் வரக்கூடாது. இந்த மாதிரி திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். மொத்தமாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயில் இருந்தால் போதுங்க. இப்போ இதை ஆயிலேருந்து நல்லா எண்ணெய் வடிஞ்சு பறிக்க எடுத்துடலாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே நான் உங்களுக்கு ஊற்றி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லா மாவுமே நான் ஊற்றி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக எடுத்துங்க, கிறிஸ்பியாலாம் எடுத்துடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் லட்டு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறின பேருக்கு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து பல்ஸில் தான் நம்ம போட்டு எடுக்கணும். பல்ஸில் வந்து ரெண்டு டைம் போட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாலாம் அரைச்சிட போகிறீங்க. இப்போ இதே மாதிரி எல்லாமே அரைச்சி எடுத்துங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி பல்ஸ்லேயே வந்து நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கப் அளவு மாவு எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப் சுகருக்கு அரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரையிட்டங்க. இப்போ கையில் வந்து இது நல்லா ஒட்டுற அளவுக்கு வந்தால் போதும். கம்பி பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ண சொல்ல வந்து கையில் வந்து இந்த மாதிரி ஒட்டணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பண்ண சொல்ல லைட்டாக ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் ஆப் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ இதோட வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ட்ராப் அளவு லெமன் சேர்த்துங்க. இப்போ இதோட அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. இப்போ இதை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துடலாம். இப்போ ரொம்ப வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வந்து லேசாக கலந்து விட்டுங்க.
இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச முந்திரி பருப்பு இதோடு சேர்த்துங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டும். இது நல்லா ட்ரை ஆகி வரதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ இந்த மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வந்து ட்ரை ஆகி வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி லேசாகவே பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. நான் வந்து சேர்க்கலை. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடு வந்தது இதை லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து நீங்கள் பிடிச்சி எடுத்துங்க. இப்போ நான் கையில் வந்து ஆயில் நெய் எதுவுமே சேர்க்கலைங்க, அப்படியே பிடிக்கிறேன். இப்போ நம்ம எதுவுமே சேர்க்கலை, ஆனாலும் நம்மளுக்கு லட்டு வந்து எவ்வளோ சூப்பராக பிடிக்க வருது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையான சைஸில் எடுத்து இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் மோதிச்சூர் லட்டு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.